நாம வாழ்ற இந்த பரபரப்பான உலகத்துல இந்த முடிவே இல்லாத சத்தங்களுக்கு நடுவுல ராத்திரியோட அமைதிய எப்படியாவது நின்னு நிதானமா கேட்டிருக்கீங்களா? ஒரு நிமிஷம் ஃபோனையோ டிவியோ ஆஃப் பண்ணிட்டு ஜன்னல் வழியா வர்ற அந்த நிசப்தத்தை கவனிச்சிருக்கீங்களா? அந்த அமைதி நமக்கு எந்த சொல்ல முயற்சி பண்ணுது? இன்னைக்கு நாம இத பத்தி தான் ரொம்ப ஆழமா பேச போறோம். இதுக்கான ஆதாரம் மிகாயல் நைமியோட ஒரு அற்புதமான புத்தகம் மிர்தாத்தின் புத்தகம். அதிலிருந்து முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம், இணையில்லா பாடகன் இரவை பற்றி. இந்த அத்தியாயம் மூலமா மிர்தாத் ராத்திரிய ஒரு பாடகனா எப்படி பார்க்கறார், அந்த பாட்டு வழியா நம்மட பத்தியும் இந்த உலகத்தை பத்தியும் என்ன ஆழமான உண்மைகளை சொல்றாருன்னு அலசி ஆராய போறோம்.
நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த அத்தியாயம் வந்து வெறும் இயற்கைய வர்ணிக்கிற ஒரு கவிதை இல்ல. இது ஒரு தியானம் மாதிரி. நம்மளோட வெளி உலகத்துக்கும் உள் மனசுக்கும் இருக்கிற தொடர்பு புரிய வைக்கிற ஒரு முயற்சி. குறிப்பா நாம தினமும் சந்திக்கிற குழப்பத்துக்கும் நாம தேடுற அமைதிக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை மிர்தாத் ரொம்ப அழகா படம் பிடிச்சு காட்டுறார். அவர் நம்மள காதால மட்டும் கேட்க சொல்லல, இதயத்தாலையும் கேட்க சொல்றார்.
நீங்க சொல்றது சரிதான். அப்போ இது வெறும் வர்ணனையா இருக்காது. ஆனா ஒரு கேள்வி, ஒரு குகை, பௌர்ணமி, ஆந்தையோட சத்தம்னு இந்த மாதிரி ஒரு சூழலை அவர் ஏன் உருவாக்கணும்? நேரடியா விஷயத்துக்கு வந்திருக்கலாமே.
நல்ல கேள்வி. அந்த சூழலுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கு.
அப்படியா? வாங்க அந்த இடத்துக்கே போய் பார்க்கலாம். கதை இப்படிதான் தொடங்குது. ஒரு நீண்ட பனி கொட்டின குளிர்காலம் முடிஞ்சு இளவேநீர் காலத்துல ஒரு ராத்திரி. மிர்தாத் ஒரு குகையில இருக்கார். அவரோட கண்கள் ரொம்ப மென்மையாவும் வெளிச்சமாவும் இருக்கு. அவரை சுத்தி அவரோட எட்டு சீடர்களும் அரைவட்டமா உட்கார்ந்திருக்காங்க. ரொம்ப நேரமா அங்க ஒரு ஆழ்ந்த மௌனம். சுத்தி மலையருவியோட சத்தம், ஆந்தையோட அலறல், வெட்டுக்கிளியோட ரீங்காரம்னு ஒரே இரைச்சல். ஆனா அந்த இரைச்சலுக்கு நடுவுல ஒரு மௌனம்.
கரெக்டா சொன்னீங்க. அந்த இரைச்சலுக்கு நடுவுல ஒரு மௌனம். இதுதான் மிர்தாத் உருவாக்குற மேஜிக். அவர் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த நீண்ட மௌனம் மூலமா சுத்தி இருக்கிற இயற்கையோட இசைய முதல்ல கேட்க பழக்கறார்.
ஓ,
இது சும்மா அமைதியா இருக்கிறதில்ல, நம்ம கவனத்தை ஒருமுகப்படுத்தி அடுத்து வரப்போற விஷயத்த உள்வாங்க தயார்படுத்துற ஒரு நிலை.
நாம கூட சில சமயம் பீச்சுக்கு போவோம் இல்லையா? அலை சத்தம் பயங்கரமா இருக்கும்.
ஆமா,
ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சத்தத்துக்கு நடுவுல ஒரு அமைதி கிடைக்கிற மாதிரி உணர்வோம். அந்த மாதிரி ஒரு அனுபவமா?
அதேதான். அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை தான் மிர்தாத் இங்க உருவாக்குறார். அந்த வெளி இரைச்சலை கடந்து உள் அமைதிக்கு ஒரு பாதை போடுறார்.
மாவ். அந்த அமைதிக்கு பிறகுதான் மிர்தாத் பேச ஆரம்பிக்கிறார். அவர் சொல்ற முதல் வரியே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. உண்மையிலே சொல்லப்போனா இந்த ராத்திரி ஒரு ஈடு இணையே இல்லாத பாடகன் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, அந்த வரியே நம்ம என்ன வேற ஒரு உலகத்துக்கு கூட்டிட்டு போகுது.
அப்புறம் அந்த ராத்திரி பாடுற பாட்டுல என்னென்ன குரல்கள்லாம் கேக்குதுன்னு ஒரு பெரிய பட்டியலே போடுறார். செத்துப்போன காலத்தோட இருண்ட குகைகள்ல இருந்தும் இனி வரப்போற காலத்தோட ஒளிமயமான கோட்டைகள்ல இருந்தும் வர்ற குரல்கள்லாம்.
சொர்க்கத்தோட உச்சியிலிருந்தும் பூமியோட ஆழத்திலிருந்தும் வர்ற குரல்கள்னு வர்ணிக்கிறார். கேட்கவே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. அது மட்டும் இல்ல, பிரபஞ்சமே ஒரு தாலாட்டு பாடுறதா சொல்றார்.
ஆமா,
இந்த அண்டவெளியே ஒரு பெரிய தொட்டில் மாதிரி. அதுல தூங்குற ஒரு பிரம்மாண்டமான குழந்தைக்காக இந்த மொத்த பிரபஞ்சமும் தாலாட்டு பாடுதான்.
அந்த கற்பனையே.
அப்புறம் பூமியோட பாடலுக்கு வர்றாரு. பிரசவ வலி, குழந்தை பால் குடிக்கிறது, வளர்ச்சி, கடைசியா மரணம்னு பூமியோட முழு வாழ்க்கை சுழற்சியுமே ஒரு பாட்டு மாதிரி ஒலிக்குதுன்னு சொல்றாரு.
குறிப்பா காடுகளோட பாடலை பத்தி பேசும்போது வேட்டையாடுற மிருகத்தோட உருமல், பூச்சிகளோட ரீங்காரம், மரங்கள் சாகும்போது வாழ்வை உறிஞ்சி குடிக்கிற சத்தம்ல எல்லாத்தையும் சொல்றாரு. இங்க எனக்கு ஒரு சின்ன குழப்பம் வருது.
சொல்லுங்க.
விலங்கோட உருமலும் பூச்சியோட ரீங்காரமும் எப்படி ஒன்னாகும்? ஒன்னு வன்முறையோட சத்தம், இன்னொன்னு அமைதியோட இசை மாதிரி தோணுது. இது ரெண்டும் எப்படி ஒரே பாடலாகும்?
நீங்க கேக்குறது தான் இந்த தத்துவத்தோட மையப்புள்ளி. மிர்தாத் ஏன் இவ்ளோ முரண்பாடான ஓசைகளை ஒரே பாடல்னு சொல்றார்? இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இன்பம், துன்பம், பிறப்பு, இறப்பு, அமைதி, வன்முறைன்னு நம்ம பாக்குற எல்லாமே தனித்தனியான விஷயங்கள் இல்ல.
ஓ,
அது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தோட பிரம்மாண்டமான சேர்ந்திசையோட வெவ்வேறு பாகங்கள்.
ஒரு பெரிய ஆர்கெஸ்ட்ரா மாதிரி.
சரியா சொன்னீங்க, ஒரு பெரிய ஆர்கெஸ்ட்ரா மாதிரி. அதுல வயலினோட மென்மையான இசையும் தேவை, ட்ரம்ஸோட அதிர்ச்சியான ஓசையும் தேவை. ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு முழுமையான இசை உருவாகும்.
நாம தான் இத நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்கறோம்.
ஆமா, பிரபஞ்சத்தோட பார்வையில எல்லாமே இருப்போட ஒரு அங்கம்தான்.
சரி, இந்த பிரபஞ்சத்தோட பிரம்மாண்டமான பாடலை விளக்குனதுக்கு அப்புறம் மிர்தாத் அந்த பாட்டோட ரொம்ப சோகமான குழப்பமான ஒரு பகுதிக்கு வர்றார். அது நம்மளோட, அதாவது மனித குலத்தோட பாடல்.
ஆமாம், அது கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
உலகத்துல இருக்கிற அம்மாக்களோட விம்மல், அப்பாமார்களோட புலம்பல், துப்பாக்கிகளுக்கு நடுவுல கடவுளையும் விதியையும் திட்டிக்கிட்டாதையோட பிள்ளைகளோட ஓலம்னு வர்ணிக்கிறார்.
அந்த வர்ணனை நம்ம அப்படியே உலுக்குது. பசியால சுருங்குற வயிறு, அழுது வீங்கின கண்கள், செத்துப்போன நம்பிக்கைய நினைச்சு வெடிக்கிற இதயங்கள்னு எல்லாத்தையும் ஒரு பாடலா கேட்க சொல்றார்.
இது ஒரு பக்கம்னா,
இன்னொரு பக்கம் நாம உருவாக்குன உலகத்தோட சத்தம், மெஷின்களோட கடகட ஓசை, இடிஞ்சு விழுகிற நகரங்கள், ஆலயங்கள்ல ஒலிக்கிற சாவு மணி, இதெல்லாம் மனிதன் உருவாக்கின உலகின் இசைன்னு சொல்றார்.
அந்த குழப்பம் அதோட நிக்கல.
காமத்தோட அலறலுக்கு பக்கத்திலேயே நீதிக்கான பிரார்த்தனை கேக்குதான்.
ஆமா.
குழந்தையோட மழலை பேச்சுக்கு நடுவுலயே வீரகாவியத்தோட முழக்கம். ஒரு அப்பாவி பெண்ணோட புன்னகைக்கு பக்கத்திலேயே ஒரு வஞ்சகியோட சிரிப்பு.
கயவனோட திருட்டுத்தனமான குரலும் வீரனோட கர்ஜனையும் ஒன்னா கலந்து ஒலிக்குதான்.
இது எல்லாத்தையும் சேர்த்து மனிதனின் போர் முழக்க பாடல்னு சொல்றார்.
மிர்தாத் சொல்ற இந்த போர் முழக்க பாடல் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்டிருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற நம்ம உலகத்துக்கு எவ்வளவு துல்லியமா பொருந்ததுன்னு பாருங்க.
நிஜம்தான்.
சமூக வலைதளங்கள்ல நடக்கிற சண்டைகள், டிபேட்ஸ், வெறுப்பு பேச்சுக்கள், ஒருத்தர ஒருத்தர் ஜெயிக்கணுங்கிற போட்டி, பேராசை, இதெல்லாமே மிர்தாத் சொல்ற அந்த போர் முழக்கம்தான்.
இது இயற்கையோட இசையிலிருந்து தனியா ஒரு அபஸ்வரமா ஒலிக்குது.
கரெக்ட். இது இயற்கையோட சேர்ந்து போகாத சுயநலத்தோட ஓசை.
மனிதனோட இந்த அபஸ்வரமான பாட்டுக்கு நேர் எதிரான ஒரு பாடலை பத்தியும் மிர்தாத் பேசுறார். அதுதான் வெல்ல வல்லவனின் வெற்றி கீதம்.
ஆமா.
இந்த பாட்டு ரொம்ப அபாரமானது, எல்லையற்றது, ஆழமானதுன்னு சொல்றார். தேவதைகளோட இசை கூட இதுக்கு முன்னாடி வெறும் உளறல் மாதிரி தானே வர்ணிக்கிறார்.
ஆனா ஒரு கண்டிஷன், எல்லாராலையும் இந்த பாட்டை கேட்க முடியாது.
ஆமா, அதை கேட்கறதுக்கு சில தகுதிகள் வேணும்னு தெளிவா சொல்றார்.
சரி, யார் அந்த வெள்ள வல்லவன்? அதாவது வெற்றியாளன், போர்க்களத்துல ஜெயிக்கிறவனா?
இல்ல.
இல்ல. மிர்தாத் பார்வையில வெற்றியாளன்னா நம்ம மனசுக்குள்ளே தினமும் ஒரு போர் நடக்குது இல்லையா?
ஆசை, பயம், கோபம்.
ஆமா. இந்த உள்ளத்து போர்ல யார் ஜெயிக்கிறாங்களோ, அதாவது தன்னோட உணர்ச்சிகளுக்கு அடிமையாகாம அத நிர்வகிக்க கத்துக்கிறாங்களோ, அவங்க தான் உண்மையான வெற்றியாளர்.
ஓ, அப்படியா?
அப்படிப்பட்ட ஒரு உள் அமைதி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பிரபஞ்சத்தோட உண்மையான இசை கேக்கும்.
அந்த தகுதிகள் என்னன்னு பார்க்கலாம். தனியா ராத்திரியோட நேரத்தை செலவழிக்கிறவங்களால இந்த பாடலை கேட்க முடியுமா?
ம்.
மத்தவங்களை அள வைக்காதவங்க, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாதவங்க, முக்கியமா தேவையில்லாத சிந்தனைகளால தங்களையே கடிச்சுக்காதவங்க, கவலைகள் கூடு கட்டாத இதயம் கொண்டவங்கன்னு சொல்றாரு.
இதை விட முக்கியமா ஒண்ணு சொல்றார்.
என்னது?
பகல பார்த்தும் பயப்படாம இரவ பார்த்தும் பயப்படாதவங்களால மட்டும்தான் கேட்க முடியும்னு சொல்றார்.
இத நாம கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கணும்.
ஆமா. பகல்ங்கிறது நம்மளோட அன்றாட வாழ்க்கை, வேலை, போட்டி, இரைச்சல்.
சரி.
இரவுங்கிறது அமைதி, தன்னுணர்வு, பிரபஞ்சத்தோட இணையறது. இது ரெண்டையும் பார்த்து பயப்படாதவன், அதாவது ரெண்டையுமே சமமா ஏத்துக்கிறவன் தான் முழுமையான மனிதன்.
ஓ, அப்போ ரெண்டுமே முக்கியம்.
ஆமா. அவனோட இதயம்தான் சரியா சுருதி சேர்க்கப்பட்ட ஒரு இசைக்கருவி மாதிரி பிரபஞ்சத்தோட இசைய உள்வாங்குற நிலையில இருக்கும். அவனுக்கு தான் இரவு அந்த வெற்றியாளனோட பாடலை பாடும். அவன்தான் அந்த வெற்றியாளன்.
அப்போ ஒரு கேள்வி வருது. இந்த அற்புதமான இசைய நம்மால கேட்க முடியும்னா ஏன் கேட்க முடியல? எது நம்ம காதுகளை அடைக்குது?
இதுக்கு மிர்தாத் சொல்ற பதில் ரொம்ப ஆழமானது.
சொல்லுங்க.
நம்ம சமூகம் நமக்கு சொல்லிக் கொடுத்த சில பெரிய பொய்கள் தான் காரணம்னு சொல்றாரு.
பொய்களா?
ஆமா. இத நாம ஒவ்வொன்னா பார்க்கலாம். முதல் பொய், கொன்னு வாழ்றதுதான் வாழ்க்கை, மத்தவங்கள கொன்னு அவங்க சொத்தை எடுத்துக்கோங்கங்கிறது.
மிர்தாத் இத ரொம்ப அழகா உடைக்கிறார். ஒரு ஓநாய் இன்னொரு ஓநாய கடிச்சா அது ஆட்டுக்குட்டி ஆகிடுமான்னு கேக்குறார்.
ம்.
மத்தவங்கள கொல்றதால அவங்களோட சந்தோஷத்தை இல்ல அவங்களோட துயரத்தை தான் நாம் எடுத்துக்க முடியும்னு சொல்றார். இதை இன்றைய உலகத்தோடு பொருத்தி பாருங்க.
கார்ப்பரேட் உலகம், அரசியல்னு எல்லா இடத்துலயும் அடுத்தவங்கள அழிச்சு முன்னேறணுங்கிற மனப்பான்மை தானே இருக்கு.
அதேதான். ஆனா அது கடைசியில நமக்கு நிம்மதிய குடுக்காதுங்கிறது தான் மிர்தாத்தோட கருத்து.
அடுத்த பொய், ஒவ்வொரு நாடும் தனக்காகவே வாழுது.
இதுக்கு அவர் சொல்ற உதாரணம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு பூரானோட கால்கள் ஆளுக்கு ஒரு பக்கம் கடந்தா அந்த பூரானால நகர முடியுமான்னு கேக்குறாரு.
முடியாது.
மனித இனம்ங்கிறது ஒரு பெரிய பூரான், அதுல இருக்கிற ஒவ்வொரு காலும் தான் ஒரு நாடுன்னு சொல்றாரு. இதை இன்னைக்கு இருக்கிற உலக அரசியலோட பொருத்தி பாருங்க.
வர்த்தக போர், எல்லை பிரச்சனை.
ஆமா, ஒவ்வொரு நாடும் மத்த நாட்டை கால வாரிவிட நினைச்சா மனித இனம்ங்கிற அந்த ஒட்டுமொத்த பூரா எப்படி முன்னேறும்? இது வெறும் தத்துவம் இல்ல, இதுதான் இன்றைய சர்வதேச உறவுகளோட யதார்த்தம்.
மூன்றாவது பொய், ஆள்வதுதான் பெருமை, ஆளப்படுவது சிறுமை.
அதிகாரம்ங்கிறது ஒரு மாயைன்னுங்க சொல்றாரு. கழுதைய ஓட்டிட்டு போறவன் அதுக்கு பின்னாலதான் போறான்.
அது சரிதான்.
ஒரு கைதி அவனை காவல் காக்குறவனையும் சேர்த்து ஜெயில்ல வைக்கிறான்னு சொல்றாரு. அதிகாரம் செலுத்துறதா நினைக்கிறவனும் அந்த அதிகாரத்துக்கு அடிமையாதான் இருக்கான்னு புரிய வைக்கிறார்.
அதிகாரம்ங்கிற போதை எவ்வளோ பெரியதுன்னு நமக்கு தெரியும். ஆனா அது எவ்வளோ போலியானதுன்னு மிர்தாத் சொல்றார்.
அடுத்த பொய்.
அடுத்து, வேகமா போறவனுக்கு தான் வெற்றி, பலமானவன் தான் நல்லவன் அப்படிங்கிற பொய்யை உடைக்கிறார்.
ஆமா, வாழ்க்கைங்கிறது ஒரு மசில் பவர் போட்டி இல்லைன்னு சொல்றாரு. சில சமயம் கால் ஊனமானவங்க கூட பந்தயத்துல ஜெயிக்கிறாங்க.
ஒரு சின்ன குளவியால ஒரு பெரிய மல்யுத்த வீரனையே வீழ்த்த முடியும்னு சொல்றார்.
இது ஹசில் கல்ச்சர்னு சொல்றோமே, அதுக்கு நேர் எதிரான ஒரு கருத்து. எப்பவும் வேகமா ஓடிட்டே இருக்கிறது தான் வெற்றி அல்ல, சில சமயம் நிதானமும் அறிவும் அன்புமே பெரிய வலிமைன்னு சொல்றார்.
கடைசியா, செஞ்ச தப்ப சரி செய்யவே முடியாதுங்கிற பொய். ஒரு நிமிஷம்.
ஹம்.
தவற அப்படியே விட்டு விடுங்க, அது தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும்னு மிர்தாத் சொல்றதா சொன்னீங்க. இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இது சாத்தியமா?
நல்ல கேள்வி.
ஒருத்தர் செஞ்ச தப்பால மத்தவங்க பாதிக்கப்படும் போது அதை அப்படியே விட்டுட்டா அநீதி தானே ஜெயிக்கும். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது ரொம்ப முக்கியமான ஒரு சரியான கேள்வி. மிர்தாத் இங்க சட்ட ரீதியான நீதிய பத்தி பேசல, அவர் உண்மையோட தத்துவத்தை பத்தி பேசுறார்.
ஓகே.
ஒரு பொய்ய நிலைநிறுத்த நாம தொடர்ந்து இன்னும் பல பொய்களை சொல்லிட்டே இருக்கணும். அதுக்கு நிறைய சக்தி தேவை. ஆனா உண்மை அப்படி இல்ல, அது சும்மா இருந்தாலே போதும்.
ம்.
தவறும் பொய்யும் தன்னை காப்பாட்டிக்கவே போராடி கடைசியில அழிஞ்சு போயிடும்னு சொல்றார். அதாவது நீங்க ஒரு தப்ப மூடி மறைக்க முயற்சி செய்யலேன்னா அந்த தப்போட விளைவுகளே அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அதை அழிச்சிடுங்கிறது தான் அவரோட பார்வை.
இது ஒரு தத்துவார்த்தமான பார்வை, உடனடி தீர்வு இல்ல.
ஆமா, பிரபஞ்சத்தோட நீண்ட கால ஓட்டத்துல இதுதான் நடக்கும்னு அவர் நம்புறார்.
அப்போ நாம பேசின எல்லாத்தையும் தொகுத்து பார்த்தா இரவின் பாடலை கேட்கறதுங்கிறது சும்மா இயற்கையை ரசிக்கிறது மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
அது நமக்குள்ள இருக்கிற பேராசை, பயம், கோபம்னு இந்த உள் இரைச்சலை குறைச்சு நமக்குள்ள இருக்கிற ஆழமான அமைதியை கண்டுபிடிக்கிற ஒரு பயணம்.
ஆமா, அந்த வெற்றியாளனோட பாடலை நாமளும் கேட்க முயற்சி பண்றது.
மிர்தாத் கடைசியா ஒரு அறைகோள் விடுக்கிறார். மனிதரை மனிதர் கொலை செய்வதை, கொள்ளையடிப்பதை நிறுத்தும் காலம் வந்துவிட்டது. எல்லாரும் தங்களோட திறமைகளை ஒன்னு சேர்த்து பொது நலனுக்காக உழைக்கும் காலம் வந்துவிட்டது.
ஆமா, அந்த அரைக்கோவல விடுத்துட்டு அவர் சொல்ற கடைசி வரிகள் தான் நம்மள ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது.
என்ன சொல்றார்?
அவர் சொல்றார், ஆம், இதுதான் சரியான தருணம். ஆனா சிலர் மட்டுமே இதை கவனிக்க போறாங்க. மத்தவங்க காத்திருக்க போறாங்க, இன்னொரு அழைப்புக்காக, இன்னொரு விடியலுக்காகன்னு.
இது ஒரு எச்சரிக்கை மாதிரியும் இருக்கு, ஒரு தீர்க்க தரிசனம் மாதிரியும் இருக்கு.
ஆமா, மாற்றம் இப்பவே தேவை. ஆனா சிலர் மட்டும்தான் அதை கேட்டு செயல்படுவாங்க. பலரும் வழக்கம் போல தங்களோட அன்றாட சத்தங்கள்ல மூழ்கி அடுத்த பிரச்சனை வர்ற வரைக்கும், இன்னொருத்தர் வந்து தங்களை காப்பாத்துற வரைக்கும் காத்திருப்பாங்கன்னு சொல்றார்.
அதுதான் இன்னைக்கு நிஜமாவும் இருக்கு.
அதனால மிர்தாத் உங்ககிட்டயும் என்கிட்டயும் விடுற கேள்வி இதுதான். அவர் சொல்ற அந்த சிலரில் ஒருவராக இந்த இரவின் உண்மையான பாடலை கேட்க நாம தயாரா? இல்ல நாமளும் இன்னொரு விடியலுக்காக, இன்னொரு அலாரத்துக்காக, இன்னொரு நெருக்கடிக்காக காத்திருக்க போறோமா?